ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் உபாகமம் இருபத்தெட்டு பன்னிரெண்டு. நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். Today's Bible verse Deuteronomy twenty eight twelve. You will lend to many nations and you will not borrow. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இந்த மாதத்தில் இந்த கடைசி நாளில் ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த மாதம் முழுவதும் கூட நீர் எங்களை அப்பா செம்மையாய் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எல்லா துன்பங்களிலும் வேதனையிலும் ஆவியானவரே வியாதியிலும் கடன் பிரச்சனையிலும் இன்னும் அநேக காரியங்களில் நீர் எங்களை பாதுகாத்தீரே அப்பா. ஆவியானவரே எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் கூட உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்தது, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆவியானவரே எங்களுடைய கடன்களை ஆவியானவரே அநேகருக்கு அப்பா கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், இன்றைக்கு கூட அதையெல்லாம் நீர் மாற்றப் போகின்றீரே அப்பா. இனி வருகின்ற இந்த புது மாதத்திலிருந்து ஆவியானவரே அப்பா நாங்கள் எங்களை புது சிருஷ்டியை மாற்றப் போகின்றீரே. இனி நாங்கள் கடன் வாங்காதபடிக்கு அநேகருக்கு கடன் கொடுக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றப் போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. அப்பா நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியே சகோதரனை வாலிப பிள்ளைகளே துதிங்க ஜெபிங்க ஆவியானவரே. எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. இந்த சத்ரு ஆவியானவரே அநேக அப்பா எல்லா எல்லா இடங்களிலும் அப்பா இந்த கடன் என்ற அப்பா பிரச்சனையை அப்பா உருவாக்கி கொண்டிருக்கான் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த கடத்தினால் அநேகருக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், குடும்பங்களில் பிரச்சனைகள், சண்டைகள் ஆவியானவரே, பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சண்டைகள் ஆவியானவரே, இந்த கடன் பிரச்சனைனால அநேக பிரச்சனைகள் கர்த்தாவே இப்பொழுது கூட இறங்குவீராக. இன்னும் அநேக சிலர் அப்பா வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க, அந்த வட்டி மேலே வட்டி, இன்னும் அநேக பேர் நகை வைத்து அது மேலே கடன் வாங்கியிருப்பாங்க. இதனால் அநேக பிரச்சனைகள் ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைக்கு எல்லா பிரச்சனையும் மாற்றுவீராக அப்பா. வேதத்துல கூட ஆவியானவரே ஊழியக்காரருடைய மனைவி அப்பா அவங்க கடன்பட்டு இருந்தபோது அப்பா எலிசாவை உம்முடைய ஊழியக்காரனான எலிசாவை அனுப்பி ஆவியானவர் அந்த கடன் தீர்ந்து அந்த அவர்கள் மிச்சம் இன்னும் அந்த கடனை தீர்த்து மிச்சம் வைத்து வாழும்படியான அப்பா அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல ஆவியானவரே இன்றைக்கும் கூட எங்கள் ஒவ்வொரு மேலேயும் ஆவியானவரே உம்முடைய ஆவியை நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க அப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. அப்பா அன்று உம்முடைய மகிமை இன்றும் மாறாது இருக்கின்றது என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக.
இறங்குவீராக. ஆவியானவரே, எங்களுடைய கடன்கள் எல்லாம் மன்னிக்கிற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. அப்ப யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி துதித்து கொண்டிருக்காங்களோ இந்த கடன் பிரச்சனைனால ஆவியானவர் அவமானத்தோடு நிந்தையோடு அப்பா வேதனையோடு மனம் கசந்து அழுது கொண்டு இருக்கின்றார்களோ ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்குற அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க, இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்க கடன் பிரச்சனைகள் எல்லாம் இன்றோட ஒழியட்டும் இயேசுவின் நாமத்துல. துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. இந்த கடன் பிரச்சனைனால அப்பா ஆவியானவரே அநேகர் அப்பா இந்த கடனை கொடுக்க முடியாதனால மரண மரண தருவாயில ஆவியானவரை சென்று கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு நீர் அவர்களோடு பேசுவீராக, பேசுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஐயோ இந்த கடன் பிரச்சனை எங்களுக்கு அவமானமா இருக்கேன்னு சொல்லிட்டு கூட அநேக குடும்பங்கள்ல அப்ப குடும்பமாய் கூட வருத்தத்தோடு கூட காணப்படலாம். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். தகப்பனை, பிஸ்னஸ்ல கூட அநேக காரியங்கள்னால ஐயோ எங்களுடைய பிஸ்னஸ் இப்படி விழுந்து போயிடுச்சே, ஐயோ இந்த கடன் பிரச்சனை இப்படி இந்த பிஸ்னஸ்னால எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ கடன் ஆயிட்டனேன்னு சொல்லிட்டு கூட அநேக அநேக சகோதரமார்கள் இன்றைக்கு வருத்தத்தோடு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அன்றைக்கு அந்த மகள் வந்து அந்த எல்லா கடனையும் தீர்த்து மிச்சம் வைத்து வாழும்படியாய் ஆண்டவர் ஆசீர்வதித்தது போல இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க. அப்பா இறங்க இறங்க ராஜா, நல்லவரே வல்லவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றீர் என் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக. அப்போ ஆவியானவரே இன்றைக்கு கூட அப்பா அப்பா வேதனையோடு மனம் கசந்து அழுந்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற இந்த கடன் பிரச்சனைனால ஆவியானவரே அப்பா மனம் நொந்து அப்பா வேதனையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக, ஒரு அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனை. இப்பொழுது இறங்கும், தொடுவீராக. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஆவியானவர் இன்றைக்கு எல்லாத்தையும் மாற்றி போடுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனை. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் அப்ப நீர் ஆசீர்வதித்தீரே, எல்லா கடன் பிரச்சனையும் நீக்கி நீர் என் தகப்பனை. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவர் எங்களுக்கு எங்களுக்குள்ள விசுவாசத்தையும் நம்பிக்கையும் ஆவியானவரை நீர் நிறைத்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. நன்றி ராஜா. எங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது, எங்களுடைய விசுவாசம் ஒரு நாளும் அப்பா வைக்கப்பட்டு போகாது என் தகப்பனை. எப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. எல்லா கடன் பிரச்சனையும் நீங்கி அப்பா அவர்கள் மிச்சம் மீத வைத்து அப்பா வாழும்படியாய் நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றீரே, உமக்கு நன்றி தகப்பனை. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தியும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.